Welcome to Ennudaiya Samayal. நான் இன்றைக்கு உங்களுக்கு அதாவது Sinai இட்லி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத செய்து காமிக்க போகிறேன். சென்னை இட்லினா அதாவது கர்ப்பம் அடைஞ்ச பெண்களுக்கு, அதாவது கர்ப்பமான பெண்களுக்கு 7வது மாதம் அவங்களுக்கு விதவிதமாக சாப்பாடு சாப்பிடணும்னு ஆசை வரும். எல்லா மாதமும் ஆசை வரும். அதே சமயத்தில் 7வது மாதம் ஸ்பெஷலாக செய்து கொடுப்பாங்க. அதாவது அவங்க சொந்தங்கள் அவங்களுக்கு வந்து விதவிதமாக சாப்பாடு செய்து கொடுப்பாங்க. அதில் முதல் நாள் கொடுக்கறது வந்து சென்னை இட்லியாக தான் இருக்கும். சென்னை இட்லினா ஸ்டஃப்டு இட்லின்னு அர்த்தம். அதாவது கர்ப்பவதி பெண்களுக்கு ஸ்பெஷலாக கொடுக்கறதுனால அதுக்கு சென்னை இட்லி ஸ்வீட்டாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பச்சை பயறு, அதாவது பாசி பயிறு, பச்சை பாசி பயிறு 100-125 கிராம் எடுத்திருக்கிறேன். அதை நான் லைட்டாக வறுத்து அதை ஒரு 5 ஹவருக்கு நனைய போட்டு வச்சுருக்கிறேன். idli மாவு இது வந்து நல்லா இப்படி கட்டியாக இருந்தால் நல்லது, இப்படி தான் இருக்கணும். இந்த மாதிரி இது நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான அளவு சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி, கொஞ்சம் உப்பு தேவையான அளவு வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு சுக்கு கொஞ்சோண்டு போடுங்க. இது வந்து ஒரு முறி தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம வெல்லம் தேவையான அளவு. இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதை வந்து நம்ம பாயில் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இதே தண்ணியில் ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கிடுவோம். ரொம்ப ரொம்ப லிக்விடாலாம் இருக்கக்கூடாது. அது ஒரு கட்டமாக சுசிய பதத்துக்கு இதை செய்து எடுத்துக்கிடணும். இப்போ இதை குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி பதத்துக்கு அவிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாலாம் இருக்கக்கூடாது. இப்போ இதில் நம்ம இதை வேணால் மிக்சரில் போட்டு நீங்கள் பொடியை, அதாவது இலகாமல் லைட்டாக பொடிச்சு கூட எடுத்துக்கிடலாம். ஏன்னா இது நல்லா சுத்தமானது. அப்படி இல்லைன்னா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். எவ்வளவு இனிப்பு வேணுமோ. இது நான் 100 கிராம் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த தேங்காய் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சுக்கு, ஏலக்காய், இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ண போகிறோம். கைட்டு கொஞ்சம் சூடு நல்லா தரோவாக பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா உப்பு இல்லாமல்லாம் இது இருக்கக்கூடாது. உப்பும் போட்டால் தான் டேஸ்ட் வரும். இதை நான் பிசைஞ்சு எடுப்போம். இதை நான் மூடி வச்சுருக்கிறேன். நீங்கள் இது கொஞ்சம் நேரத்துக்கு நம்ம மூடி வச்சுருவோம். அப்படின்னா தான் அந்த சூட்டில் அது இலகும். இல்லாட்டி அந்த வெல்லம் இல்லாட்டி அது பீசஸாக கிடக்கும். ஆகையினால இதை நான் கொஞ்சம் மூடி வச்சுருந்தேன் ஒரு 5 நிமிஷத்துக்கு. இப்போ நல்லா நீங்கள் என்ன பண்ணுங்கள், மிக்சரில் போட்டு லைட்டாக அரைச்சிக்கோங்க. நல்லா சூடாக இருக்கும்போது இது போட்டால் தான், இல்லாட்டி நல்லா அரைச்சிட்டு போட்டால் நல்லாயிரும். அல்லது கூட நீங்கள் கொஞ்சம் அடுப்பில் கூட வச்சுக்கோங்க. இதை இப்படி கூட குழந்தைங்களுக்கு பால் ஊற்றியோ அல்லது பால் இல்லாமல் இப்படி கூட நான் கொடுப்பேன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பிள்ளைங்களுக்கு. இப்போ நான் idli தட்டில் ஆல்ரெடி நான் எண்ணெயை அப்ளை பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ என்ன பண்ணுவோம், இது நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி இனிப்பெல்லாம் செக் பண்ணிக்கிடணும். இப்போ மாவு ரொம்ப கலக்க வேண்டாம். இப்போ கொஞ்சமாக இதை இப்படி வச்சுக்கணும். ஃப்ளாட் பண்ணி இது கூட கொஞ்சம் கூட ஆயிட்டு இப்படி ஃப்ளாட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இது வேணுன்னா கைட்டு பண்ணிக்கலாம். இப்படி வெளியே வந்தால் பரவாயில்ல, ஆனால் கொஞ்சம் வெளியில் வராமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெளியில் வந்தால் பரவாயில்ல, ஒன்றும் கிடையாது. ரொம்ப பெருசாக வைக்க வேண்டாம், அதிக அதிக ஸ்டஃப் வைக்க வேண்டாம். ஓரளவு ஒரு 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 டீஸ்பூன் அளவு வைங்க. அதை கொஞ்சம் ஃப்ளாட் படுத்தி வைங்க. ஏன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம மாவு ஊற்றணும்ல, ஆகையினால. ஏன்னா இதில் கூட நான் கொஞ்சம் கூட தான் வச்சுருக்கிறேன். இதை கூட கொஞ்சம் ஃப்ளாட்டாக நீங்கள் வச்சுக்கலாம். உங்கள் idli பாத்திரத்தை பொறுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நல்லா அதே சமயத்தில் ஸ்டஃப்பும் நல்லா இருக்கணும். அப்படின்னா தான் பிள்ளைங்கள் வந்து சாப்பிடும், ஒன்றுமே இல்லாமல். இல்லாட்டி அதுகளுக்கு இன்னும் ஏதாவது தேவைப்படும். அதனால் நீங்கள் ஐயோ சாரி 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 இந்த மாதிரி வச்சுக்கிடுவோம். இப்போ இது கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த மாதிரி நல்லா இது பண்ணி விட்ருங்க. குறைவாக மாவு ஊற்றுங்க, ஜஸ்ட் இது பண்ணி விட்ருங்க. ஆனால் நிறைய மாவு வேண்டாம். இது அப்படி சாப்பிடலாம், இதுக்கு எதுவுமே தேவையில்லை, அப்படி சாப்பிடலாம். அது பார்க்க அப்படி இருக்குது, பட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கவராக எவ்வளோ தூரம் கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம். இப்போ நான் idli பாத்திரம் நான் ரெடியாக வச்சுருக்கேன்.
ஆல்ரெடி நான் தண்ணி பாயிலாக வச்சுருக்கிறேன். இப்போ நீங்கள் இப்படி நான் இப்படி 3 தட்டில் நான் ஊற்றி வச்சுருக்கிறேன். இது ஃபஸ்ட்டு ஊற்றுனது கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டேன். இப்படி ஊற்றி நீங்கள் வச்சுக்கோங்க பார்த்து ஃபஸ்ட்டு. ஏன்னா ஸ்டஃப் கொஞ்சம் நல்லாவே வச்சுக்கோங்க, இல்லாட்டி குழந்தைங்களுக்கு சாப்பிட முடியாது.
3 தட்டு. இப்போ ஒரு 15 நிமிஷம் நம்ம நார்மல் எப்படி idli 15 நிமிஷம் மீடியம், அதாவது ஸ்லோக்கு கொஞ்சம் மேலே அப்படி வச்சுக்கோங்க. ஒரு 15 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். இப்போ பார்ப்போம். ஒரு 15 நிமிஷம் ஆகிட்டு இப்போ வெந்துட்டு இந்த மாதிரி கையில் தொடலாம், தெரியும் தானே idli. இப்போ நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவோம். ஒரு கிளாத் வச்சு நீங்கள் கொஞ்சம் சின்னதாக வேணால் சின்னதாக ஊற்றிக்கோங்க, நான் கொஞ்சம் பெருசாகவே. நீங்கள் இதை நான் ஃபஸ்ட்டு ஊற்றுனது, நீங்கள் சின்னதாக வேணால் சின்னதாக ஊற்றிக்கோங்க. இப்போ ரொம்ப சூடாக இருக்குது, கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் ஆன உடனே இதை எடுப்போம். இப்போ இதை நம்ம எடுப்போம். இந்த மாதிரி நைஃப் வச்சு, நீங்கள் கிளாத் போட்டு வைக்கணுன்னா கிளாத் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இது நம்ம குழந்தைங்கள் வந்து இதை நீங்கள் அவிச்சு வச்சுட்டீங்கன்னா சும்மா பசி எடுக்கிற நேரம் சும்மாவே சாப்பிட்டுக்கிடும். சட்னியெல்லாம் அவசியம் கிடையாது. சில குழந்தைங்கள் வந்து சட்னி வச்சு சாப்பிட்டாலும் சாப்பிடும், குழந்தைங்களை பொறுத்து இருக்குது. சில குழந்தைங்க இன்னும் கொஞ்சம் சீனி வச்சு கூட சாப்பிடும். இதெல்லாம் அப்படியே சாப்பிட்றதுக்கு தான். அந்த காலத்தில், அதாவது நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில எங்கள் அம்மா இப்படி தான் செய்து கொடுப்பாங்க. அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு ஸ்பெஷலாக செய்து கொண்டு இருப்பாங்க. இது சுசியம் இந்த மாதிரி நிறையா பிரேக்ஃபாஸ்ட் இப்படி கொடுப்பாங்க, அப்புறம் லஞ்ச் கொடுப்பாங்க. இந்த மாதிரி இப்போ எல்லாம் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ இந்த மாதிரி நான் இது கொஞ்சம் பெரிய இட்லியாக இருக்குது, இப்படி எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இது இப்படி லைட்டாக இப்படி வரும், வந்தால் பரவாயில்ல, ஒன்றும் இல்லை. சிலது அப்படி வரும், சிலது வராது. இப்போ பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி கேக் மாதிரி இருக்கும். நம்ம இப்படி எடுத்து குழந்தைங்க சாப்பிட்டுக்கிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா idli மாவும் நல்லா நல்லா இருக்கணும், நல்லா திக்காக இருக்கணும், நல்ல மாதிரி பஞ்சு மாதிரி வர்ற மாதிரி. ஸோ இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட் வேறு. இந்த மாதிரி செய்து கொடுங்க. இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.